குருஜி அவர்களே, ராமாயணம் மகாபாரதம் ஒரு வரியில் விளக்கம் சொல்லவும்.
Very good. அதாவது ராமாயணம் ஒரு வரியிலையும் மகாபாரதம் ஒரு வரியில் கண்டிப்பாக சொல்கிறேங்க.
மகாபாரதம் ஒரு வரியில். ம்
இது எல்லாரும் கேளுங்க இந்த ஆன்மீக தகவலை.
சரி,
இதை மாதிரி அரிய தகவல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப்பில் பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை வந்து அடித்து பார்த்தீங்கன்னா 1000க்கு மேலே வீடியோ இருக்குதுங்க. பாருங்கள், பார்க்குறீங்களா சார்?
நான் பார்க்குறேம்மா,
கண்டிப்பாக பாருங்கள், உங்கள் கமெண்ட்ஸையும் போடுங்க.
போடுறேன்.
நன்றி, வணக்கம்.
ம் ம்.
பாருங்கள், இப்போ நான் சொல்கிறேன். குருப்பியோ நமக. இப்போது நண்பர் யோகிஜி கேட்டார், ஒரு வரியில் ராமாயணம் ஒரு வரியில் பாரதம் கேட்டார். ஒரு வரியில் ராமாயணம் என்னன்னா, ஒரு இல் ஒரு வில் ஒரு சொல், அதுதாங்க ராமாயணம். ஒரு இல், சீதாதேவி மட்டும்தான் மனைவி, பிறன் மனையை நோக்க மாட்டார் ராமர். ஒரு வில், ஒரு அம்பு எடுத்தாருன்னா அந்த அம்புக்கு மிஞ்சி ஒன்றும் கிடையாது, அது போய் இலக்கை அடைஞ்சிட்டு திருப்பி வந்துடும். அது எல்லாருக்கும் தெரியும். இந்திரனுடைய மகன் காகந்தன் வந்து வனத்தில் இருக்கும்போது ஜெயந்தன் என்ன பண்றாருன்னா, சீதாதேவி மாரில் உட்காந்து காக உருவெடுத்து குத்தும் போது அந்த அம்பானது அவனை துரத்தின் போய் எல்லா உலகத்துக்கும் போயிட்டு கடைசியில சொல்லுவாங்க, இதுக்கு அதாவது ராமபாணத்துக்கு மிஞ்சி ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு. அதனால ஒரு வில் ஒரு சொல். ஒரு சொல் என்னன்னா, தசரத சக்கரவர்த்தி கானகம் போன்னு சொன்ன உடனே கானகத்துக்கு போனாரு. அதனால ராமாயணம் என்னன்னா ஒரு இல் ஒரு வில் ஒரு சொல். ஓ, அடுத்தது பாரதத்தை கட்டி கேட்டாருங்க. பாரதத்துல ஒரு வரியில கேட்டீங்க நீங்க, எப்படின்னா மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை மூணு ஆசையும் கூடாதுன்றதுக்கோசரம் தாங்க மகாபாரதம். எப்படின்றீங்களா? இப்போ துரியோதனனோட தகப்பனார் பேரு திருதராஷ்டிரனுங்க, உங்களுக்கு தெரியும். திருதுன்னா தனது அல்லாதது, ராஷ்டிரம்னா இடம். தனது அல்லாத இடத்த வந்து தானே எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டாங்க திருதராஷ்டிரன். அப்ப எப்படியோ அவனுக்கு பேர் வச்சது யாருன்னா வியாசர். வியாசர் யாருன்னா பாரதம் எழுதினவர். வியாசரே தான் விஷ்ணுன்னு சொல்லுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா விஷ்ணு சகஸ்திர நாமத்துல வியாசாய விஷ்ணு ரூபாய வியாச ரூபாய விஷ்ணுவே அப்படின்னுவாங்க. வியாசரும் விஷ்ணு அவர் தான் பேர் வச்சாரு. ஏன்னா இவன் வந்து இவன் இவன் சந்ததி எல்லாமே இது மாதிரி நிலத்தை அபகரிக்கிறவன் தாங்க. அதாவது தகப்பனார் வந்து பிறவி குருடன், புள்ள வந்து துரியோதனை வந்து கண்ணிருந்தும் குருடன். அது மாதிரி ஆச்சுங்களா. நிலத்தை அபகரிக்கணுன்றதுக்கோசரம் அது வந்து மண்ணாசை. பொன்னாசை என்னன்றதை பத்தி நான் சொல்றேன், பெண்ணாசையை பத்தியும் உங்களுக்கு சொல்றேன் நான் இப்போ. எப்படின்னா, பாஞ்சாலிய வந்து துரத்தினாங்க. நாட்டை, அதாவது பாஞ்சாலியை வந்து ஒன்றும் இல்லாத பண்ணணுன்ற ஒரு எண்ணத்துல தாங்க துரியோதனை பண்ணான். சபையில வந்து ஒன்றும் காரணம் இல்லைங்க. அந்த மாளிகையில ஒரு கழுக்குன்னு ஒரு சிரிப்பு சிரிச்சாங்க. அந்த சிரிப்புக்கு அர்த்தமே என்ன ஆயிடுச்சுன்னா, இவளை பழி வாங்கணுன்ற ஒரு மோட்டிவேஷன்ல வந்து தாங்க துச்சாதனை வந்து பண்ணி துகில் உரிச்சது, போத்துனது, போனது வந்ததெல்லாம் பார்த்தோங்க. பொன்னாசையை பத்தி என்னன்றதை வந்து பீஷ்மர் வந்து அந்த குருட்சேத்திர யுத்தம் 18 நாள் முடிஞ்ச உடனே அவர் வந்து தட்சிணாயன காலம் முடிஞ்சு உத்தராயண காலத்துக்கோசரம் மரணப்படுக்கையில இருக்காருங்க. இந்த எல்லாத்தையும் போர்ல வந்து இவங்க எல்லாரும் துரியோதனாதிகள்லாம் தோத்த பிறகு என்ன பண்றாரு பீஷ்மர் வந்து படுகடையா படுத்துன்னு இருக்கும்போது கிருஷ்ண வந்து தர்மர்கிட்ட சொல்லி, தர்மா நீ போய் பீஷ்மர் கிட்ட போயிட்டு தர்மங்களை பத்தி நல்லா கேட்டுன்னு வா அப்படின்னாருங்க. தர்மரு அவருடைய சகோதரர்கள் பாஞ்சாலி எல்லாம் பீஷ்மர் கிட்ட போய் படுத்துன்னு இருக்காருங்க. அந்த படுகடையில போய் பார்த்துன்னு இருக்காங்க. அப்போ வந்து வா தர்மான்னு கேட்கிறாரு, கூப்பிடுறாரு. அப்போ தர்மர் வந்து எனக்கு அறவுரை சொல்லு அறிவுரை சொல்லுன்னும் போது ஒண்ணு ஒன்னா சொல்றாருங்க. மனுஷனுக்கு மண்ணாசை கூடாது, பொண்ணாசை கூடாது, பெண்ணாசை கூடாதுன்னும் போது அப்போ கழுக்குன்னு சிரிச்சுட்டாங்க. யாரு யாரு? பாஞ்சாலி. அப்போ சிரிச்சுட்டா.
பாஞ்சாலி.
அப்போ வந்து கேட்கிறாரு, ஏம்மா சிரிக்கிறன்னாரு. கூடாதுன்னு சொன்னீங்களே, உங்களுக்கு வந்து இந்த ஞானோதயம் வந்து துச்சாதனை என்ன துயில் உரிச்சான அதுக்கு அப்புறம் வந்ததா இல்ல முன்னாடியே இருந்ததா அப்படின்னு கேக்குறாங்க. பழமி, அதாவது என்னுடைய சேலையை வந்து சபையில உருவினான அப்போ உங்களுக்கு தெரியலையா, நீங்க அப்புறம்தான் இந்த அறத்தெல்லாம் கத்துக்கினீங்களான்னும் போது பீஷ்மர் வந்து கண்ணில் தண்ணி விட்டு அழறாருங்க. தாயே, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, நான் வந்து கெட்டவனோட வளர்ந்துட்டேன், கெட்டவனோட இருந்துட்டேன், கெட்டவன் சாப்பாட்டை சாப்பிட்டேன். அதாங்க சொல்லுவாங்க, சாப்பாடு வந்து எங்க ஒன்னாலும் சாப்பிடக்கூடாதுங்க, யார் கூட ஒன்னாலும் சாப்பிடக்கூடாது, எந்த இடத்துல ஒன்னாலும் சாப்பிடக்கூடாது, நல்லவங்களோட இருக்கிற இடத்துல தான் சாப்பிடணும். பீஷ்மர் வந்து இத மாதிரி துரியோதனன் கூட சாப்பிட்டதுனால தான் இத மாதிரி ஆச்சுங்க. புரியுதுங்களா? சரி, இதனால வந்து பொன்னாசை அப்படின்றதுக்கு பீஷ்மர் ஒரு கதை சொல்றாருங்க. எப்படின்னா, ஒரு கிராமத்துல அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேர் வந்து அஸ்ட்ராலஜியில ரொம்ப கை தேர்ந்தவங்க. ஆனா இருந்தாலும் அந்த ஊர்ல வருமானம் இல்லை. வருமானம் இல்லைன்றதுக்கோசரம் பக்கத்துக்கு ஊருக்கு போயிட்டு அந்த ஊர்ல போகும்போது அவனுக்கு நல்ல வருமானம் வந்ததுங்க. வருமானம் வந்த உடனே நிறைய பணம் சேர்ந்தது. பணம் சேர்ந்த உடனே எல்லாத்தையும் தங்கமா மாத்தி தங்க மூட்டையை எடுத்துட்டு அப்பா ஊரு போய் சேரலாம், நல்லா இருக்கலாம்னு சொல்லிட்டு போனாங்க. இந்த தங்க மூட்டையை வந்து அண்ணங்காரங்கிட்ட கொடுத்தாங்க. அண்ணங்காரன் மூட்டையை அப்படி வச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆச்சு, அண்ணங்காரன் சொல்றான், இந்த தங்க மூட்டை என்னுடைய தோல்ல இருக்கும்போது எனக்கு வந்து தம்பி உன்னை கொலை பண்ணணுன்ற எண்ணம் வருதே, நான் என்ன பண்ணட்டும், இந்த தங்க மூட்டை எனக்கு வேண்டாம், இந்த தங்க மூட்டையை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அண்ணங்காரன் வந்து தம்பிக்காரனை வச்சுக்க சொல்லி சொல்றான். தம்பிக்காரன் என்ன பண்றான், அதை வச்ச உடனே அவனுக்கு சொல்லுது, ஐயோ அண்ணா எனக்கும் புத்தி மாறுது, எனக்கும் புத்தி மாறுது, இந்த தங்கம் வேணாம், இந்த பொன் வேணாம்.
அது விழுந்துனே இருக்கு.
அதுக்குள்ள வீடு வந்துடுச்சு. வீட்டுக்கு போய் என்ன பண்ணாங்க, பழக்கடை இருக்குது பாருங்க, வீட்டுக்கு பின்னாடி பழக்கடை, அது அந்த நோண்டி அந்த பணத்தை புதைச்சிட்டாங்க. புதைச்ச உடனே என்ன ஆச்சு, வீட்டு உள்ள வந்துட்டாங்க. ஏன்னா இதை பார்த்த உடனே பொண்டாட்டி பணம் வேணும்னு கேட்பா, அவளுக்கு மனசு தாங்காதுன்னு சொல்லிட்டு வீட்டு உள்ள போனாங்க. வீட்டுல வந்து ஏதோ ஒரு அலுவல் நடக்குது. இவரோட சகோதரி அங்க வந்திருக்கா. அவ வந்து தோட்டத்துல ஏதோ குப்பையை கொட்டும் போது தங்கம் இருந்தது, அந்த தங்கத்தை எடுத்திருக்கா. அண்ணங்காரன் ஐயோ இது கூடாதுன்னும் போது, இது வேணாண்டி, இது பாவப்பட்ட பணம், மனசு கெடுக்கணும் போது அண்ணங்காரனை குத்திடுறான். எதுக்கு சொல்றேன்னா, இந்த பணம் வந்து அண்ணங்காரன் வந்து ஓன்னு கத்தும்போது தம்பிக்காரன் வரான், அந்த கத்தி எடுத்து தம்பிக்காரனையும் குத்திடுறான். அண்ணனையும் தம்பியும் குத்திட்டு சகோதரி என்ன பண்றா, இனிமேல் நான் வாழறது பிரயோஜனம் இல்லைன்ட்டு அவளை குத்திக்கிறான். இந்த பீஷ்மர் இந்த கதையை சொல்லிட்டு, இது வந்து பாரதத்திலேருந்து நமக்கு தெரியுது என்னன்னா, பீஷ்மர் சொல்றாரு, மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை கூடாதுன்னு சொல்லிட்டு.
இந்த விபூதி நல்லா இருக்கும் பாருங்க குட்டியா, விபூதி நல்லா இருக்கும்.
இத மாதிரி அரிய தகவலை உங்களுக்கு சொல்றேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.